கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது மார்க் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஒரு மனுஷன் இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினால் தன் சொந்த ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ரைட். நம்மளுடைய வாழ்க்கையே லாப நஷ்ட அடிப்படையில தான் இருக்கு. எது லாபம், எது சந்தோஷம் கொடுக்குது, எது நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணுதோ அதுல மட்டும்தான் நம்மளை என்கேஜ் பண்ணிப்போம். வேற எதுலையும் நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கவே மாட்டோம் இல்லையா? இப்போ வேதம் அழகா சொல்லுது, தம்பி நீ இந்த பூமியில எதையெல்லாம் லாபம்னு நினைச்சாலும் அதெல்லாம் லாபம் இல்லை. உன் ஆத்மா பரலோகத்துல ஈடேறுகிறத தவிர வேற எந்த ஒரு லாபத்தையும் உன்னால எடுத்துக்க முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவா வேதம் சொல்லுது. சரி, இந்த லாபத்தை பெறுகிறதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அந்த லாபத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப இதை எப்படி வார்த்தையில சொல்லலாம்னா, கர்த்தருக்கு உன் வழியை ஒப்பு கொடுக்கறதுனால நீ அந்த லாபத்தை எடுக்கலாம். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கறதுனா என்ன? சிம்பிள். கர்த்தருடைய வார்த்தையின்படி சத்தத்தின்படி அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறத தவிர வேற எந்த ஒரு ஷார்ட் ரூட்டும் கிடையாதுப்பா. இது ஒண்ணுதான் உனக்கு அந்த லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்கும். இதை நம்ம சொல்லும் போது, இந்த கண்டிஷன்ஸை உள்ள வரும்போது நம்மளுக்குள்ள இருதயத்துல என்ன தோணும்னா, ஏதோ ஆண்டவருக்கு நம்மளால ஒரு பெரிய லாபம் இருக்கு போல, நம்மளை வச்சுதான் ஆண்டவர் ஊழியம் செய்ய போறாரு போல, நம்மளை வச்சுதான் அந்த பூமியில பெரிய பெரிய காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறார், அதனாலதான் நம்ம பின்னாடி துரத்திக்கிட்டே வராரு அப்படின்லாம் பேய் ஒரு தந்திரத்தை இருதயத்துல வைப்பான். நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். வேதம் அழகா சொல்லுது, எப்பா நீ வந்து நல்லா பாவம் பண்ணு, உன் இருதயத்துல என்னென்னலாம் தோணுதோ அதையெல்லாம் செய். செய்யறதுனால கர்த்தருக்கு என்ன நஷ்டம்னு எனக்கு சொல்லு. சரி, அதெல்லாம் விட்டுரு, நீ கர்த்தருக்கு பிரியமா கூட நடந்துட்டு போ, நல்ல நீதிமானா வாழு, பரிசுத்தத்துல வாழு, கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு வாழு, அதனால ஆண்டவருக்கு என்ன லாபம்னு சொல்லு. ஏன்னா இந்த லாப நஷ்டம் எல்லாம் எனக்கு தான், எனக்கு என்னுடைய அடிப்படை என்னை சார்ந்துதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பரலோகத்துக்கு போனோடனே ஆண்டவர் நித்திய ஜீவனை, கண்ணீர் இல்லாத வாழ்க்கையை, ஜீவ கிரீடத்தை, உங்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை, இது எல்லாத்தையும் கர்த்தர் நமக்கு தான் கொடுக்கிறார். இது எல்லாம் எனக்கு லாபம். கேள்வி என்னன்னா, இதையெல்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுக்கறதுனால அவருக்கு என்ன சார் லாபம்? இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேனே, லாஸ்ட் சப்பர்ல பேதுருனுடைய காலுக்கு கீழே ஆண்டவர் உட்காந்துட்டு கேட்கிறாரு, தம்பி நான் உன்னை கழுவட்டா தம்பி உன் காலை அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு பேதுரு சொல்றாரு, இல்ல ஆண்டவரே அதெல்லாம் முடியாது, நீங்க கழுவக்கூடாதுன்னு சொன்னா ஆண்டவர் ஒரு பதில் சொல்றாரு, தம்பி நான் மட்டும் கழுவலாட்டி உன்கிட்ட பங்கு எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லல, என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை. என்ன சார், நம்மளுக்கு வேலை உயர்வு வேணும் அப்படின்னா மே மேனேஜர் காலில் நம்ம போய் விழுறதுல லாஜிக் இருக்கு. மேனேஜர் நம்ம காலில் விழுந்து உனக்கு நான் கண்டிப்பா ஹைக்கையும் உனக்கு வேலை உயர்வையும் நான் கொடுக்க ப்ரொமோஷனையும் கொடுக்கணும்னு நான் விரும்புறேன் தம்பி, நம்ம காலில் விழுற மேனேஜர் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஆனா ஆண்டவர் இங்க வானத்தின் பூமியை சிருஷ்டித்த கர்த்தர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு சொல்றாரு, மகன் நான் உன்னை கழுவுறேன் மகன், நான் உன்னை கழுவுறேன் மகன். ஏன்? அப்பனா தான் என்கிட்ட உனக்கு பங்கு கிடைக்கும். என்ன ஆண்டவர் சார், இவ்வளவு கிரயத்தை ஆண்டவர் செய்கிறதற்கு இவ்வளவு ஆவியானவர் போராடி எதுக்கு நம்மளுடைய லாபத்துக்காக அவர் போராடணும்? சிம்பிள். என்ன எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட இருந்து? ஒன்னே ஒண்ணுதான். என்ன? உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதுடனும் அன்பு கூறுவாயாக. என்னங்க அன்புக்கு இவ்வளவு பெரிய வேல்யூ இருக்குங்க.
கர்த்தரிடத்துல ஒருத்தன் அன்பு செய்கிறது, உலகத்தின் மேல அன்பு செய்கிறது உங்களுக்கு நஷ்டத்தை கொண்டு வரும். ஆனா கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு ஒரு மனுஷன் தன்னுடைய வழியை ஒப்பு கொடுத்து அன்பு செய்கிறான் என்றால், அவர் வெறுக்கிற காரியத்தை நான் வெறுத்து, அவருக்கு பிரியமா இருக்கிற காரியத்தை நான் எடுத்துட்டு, அவருடைய சித்தம் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் ஆண்டவரே நடக்கிற ஒரு மனுஷன் இருக்கான் பாருங்க, அவனுக்குத்தான் இவ்வளவு லாபங்களும். என்னிடத்தில் அன்பு கூறுவாயாக, அவ்வளவுதான். இன்னைக்கு உங்க இருதயத்தை அதுக்கு ஒப்பு கொடுப்பீங்கன்னா, நான் நம்ம எதிர்பார்க்காத லாபம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. அதை கர்த்தர் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கட்டும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களோட மூணு நிமிஷத்திற்கு நன்றி. இந்த செய்தி ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.